இப்போதைக்கு அரசியல் ரீதியா வந்துட்டு அஇஅதிமுகவில் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு சி ஆர் சரஸ்வதி அப்படின்னு சொன்னா தெரியும். எதுக்குங்க அஇஅதிமுக? தமிழ்நாட்டிலே இப்போ வந்துட்டு யாரை கேட்டாலும் சி ஆர் சரஸ்வதினா கொஞ்சம் பிரபலமானவங்க தான் அப்படின்னு வச்சுக்கலாம், பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க நிருபர்களுக்கு பேட்டி கொடுக்கறதுல எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்துட்டு அஇஅதிமுகவின் செய்தி தொடர்பாளராக இருந்து வந்துட்டு இருக்காங்க. அம்மா அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நாளிலிருந்தே வந்துட்டு இவங்க வந்துட்டு கொஞ்சம் பிரபலமாக தான் இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அம்மா சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அம்மா தூங்குறாங்க, அம்மா வந்துட்டு பேப்பர் படிக்கிறாங்க, அம்மா டிவி பார்த்துட்டு இருக்காங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேட்டிகளை வந்துட்டு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய பத்திரிகையாளர்களுக்கு. இதெல்லாமே வந்துட்டு உண்மையா பொய்யா அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய மறைந்த முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு இறந்ததுக்கு அப்புறமா sasikala அவர்கள் வந்துட்டு பொதுச் செயலாளராக இருக்கிறதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதும் இவங்க தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு sasikalaவுக்கு வந்துட்டு அதிகமான ஆதரவுகள் இவங்க கொடுத்துட்டே வந்திருந்தாங்க. பொதுமக்களோட ஆதரவு கூட யாருக்கு இருக்குன்னு தெரியாம வந்துட்டு இவங்க பத்திரிகைகள் கொடுத்த பேட்டி வந்துட்டு பொதுமக்கள் அனைவருமே வந்துட்டு மிகுந்த கோபத்துக்கும் ஆத்திரத்துக்கும் உள்ளாயிருக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளுடைய மீம் கிரியேட்டர்ஸும் சரி, சோசியல் வலைத்தள வாசிகளும் சரி, இவங்களை பத்தி கருத்துக்களை வந்துட்டு தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, சோசியல் மீடியால வந்துட்டு இவங்கள பயங்கரமா கலாய்ச்சி தள்ளிட்டாங்க நம்மளுடைய மீம் கிரியேட்டர்ஸ். இதனால வந்துட்டு இவங்க அதை பத்திலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம தான் இருந்தாங்க. ஆனா தற்போது அந்த பிரச்சனை கொஞ்சம் ஓவரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்துட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பரை வந்துட்டு யாரோ ஒருத்தரங்க சமூக வலைதளத்துல லீக் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து நொடிக்கு நொடி வந்துட்டு அவங்களுக்கு கால்ஸ் வந்துகிட்டே இருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாம அந்த போன்ல வந்துட்டு ஆபாசமான முறையில தங்கிட்ட பேசுறதாகவும், அது மட்டும் இல்லாம கொலை மிரட்டல்கள் விடுறதாகவும் வந்துட்டு கண்ணீர் மல்க வந்துட்டு காவல் நிலையத்துல வந்துட்டு இவங்க புகார் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இவங்களுக்கு வந்து கால்ல வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம், அதை ரெக்கார்டும் பண்ணி வச்சுட்டு இருக்காங்களாம். இது மூலம் வந்துட்டு பல பேர் வந்துட்டு மாட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்துட்டு நானும் ஒரு பெண் தானே, அவங்க வீட்லயும் ஒரு அம்மா இருக்க தானே செய்வாங்க, அவங்க அம்மா கிட்ட இப்படி தானே பேசுவாங்க அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டிருக்காங்க நம்மளுடைய சி ஆர் சரஸ்வதி. இது தொடர்பா அவங்க தன்னுடைய செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.